நேர்களுக்கு அன்பு வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம கூட பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறாங்க திண்டுக்கல் பிரியாணி இது வரைக்கும் இல்லைன்னு சொல்கிறாங்க சாப்பிட்டதை இல்லை இது வரைக்கும் திண்டுக்கல் பிரியாணி எப்படி இருக்குன்னு தெரியாது அவங்களுக்கு சில அதெல்லாம் அவன் கூட சேர்ந்து சாப்பிட்லாம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசங்க வந்து நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும் எல்லாருமே தேர்தல் கடைசி நேரம் கலவர பூமி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாலும் கொஞ்சம் அப்பாவும் நான் பார்க்கணுங்க அப்பாட்ட நான் பேசணும் ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க வந்திருக்கிறாங்க யார் உங்க அப்பா பேர் என்ன முகமது முபாரக் ஆமா அதாவது திண்டுக்கலனுடைய வேட்பாளர் முகமது முபாரக் அவர்களுடைய பசங்க தான் இந்த ரெண்டு பசங்களுடைய பேரும் இந்த பையனுடைய பேரை கேட்கலாம் பையன் பேர் என்னப்பா திப்பு சுல்தான் திப்பு சுல்தானா திண்டுக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் சொன்னா எவ்வளவு பெரிய எஃபெக்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும் திப்பு சுல்தான் சிறப்பு வாழ்த்துக்கள் உன் பேரியா படிக்கிறீங்க லெவன்த் படிக்கிறீங்க நீங்க செவன்த் படிக்கிறீங்க ரைட் ஓகே இப்போ இங்க எதுக்காக வந்திருக்கீங்க பிரியாணி பிரியாணி தான் வந்திருக்கீங்களா என்ன நீங்க அப்பாவை பார்க்க வரதா சொல்லிருந்தாங்க அப்பாவை பார்த்துட்டீங்களா இன்னும் பார்க்கலையா கரசே எப்ப பாதிங்க ஒரு மாசம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாதிங்க அதுக்கு இடையில பார்க்கவே இல்லையா இந்த இப்போ ரம்ஜான் வந்தப்ப பொது அதிக்கله பிரச்சாரத்துல அதனால பார்க்கல எதுவும்ல போன்ல பேசுனீங்களா சரி சார் நீதிக்கله பத்தி என்ன தெரியும் பிரியாணி பிரியாணி ரைட்டு ஓகே பூட்டு பூட்டுக்கு ஃபேமஸ் ஆ இங்கே திண்டுக்கல்லு சரி ஓகே இதுதான் தெரியும் வேறு எதுவும் இல்லை ஆனால் திண்டுக்கல் பிரியாணி வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டது இல்லை சரி நீங்கள் சாப்பிட்றலாமா நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா திண்டுக்கல்ல சரி ஓகே அதை நம்ம சொல்லுவோம் அது வந்து வரட்டும் உங்களுக்கு அவருடைய எல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி பேசுகிறாங்க நல்லா பேசுகிறாங்களா எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எல்லாமே பிடிச்சிருக்குன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீடியோ நான் திருப்பி திருப்பி பார்த்தேன் அப்படின்னா நிறைய பாட்டிங்க சேர்ந்து பாப்பா வந்து மாலை போட்டு வர ஒரு பெரியவர் வந்து அப்பான்னு சொன்னேன் சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் அந்த இதுக்கா அது பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கு சரி அப்பாவுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் பருப்பு நெய்ச்சோறு அது ரொம்ப பிடிக்கும் உனக்கு எனக்கு பிரியாணி பிரியாணி உனக்கு

இன்ட்ரெஸ்ட் அதிகமா இல்ல ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி கேட்குறேன் எந்த கேம் கிரிக்கெட் கிரிக்கெட்டு தானே விளைவிருச்சு ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாம் நீங்க வச்சிருப்பாங்க வைக்கிறாங்களா அவங்க ஸ்கூல்ல எல்லாமே இது பண்ணுவாங்க எல்லாருமே பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வருவாங்க இப்போ இங்க உங்க அத்தா வருவார அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேர் வருவாங்களா அம்மா மட்டும் தான் வருவாங்களா அத்தா வர மாட்டாரு உங்களுக்கு எதுவும் இதே இல்லையா சங்கடமா இல்லையா அத்தா வரல அப்படின்னு இருக்கும் அத்தா சொல்லிருக்கீங்களா கஷ்டமா தான் இருக்கும் சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இது பண்ணிக்கிறீங்க ஏன் அப்படிலாம் வராம விடுறாரு

அப்ப வந்து போராட்டம் போராட்டம் மக்கள் தடையாட்டு போவாங்கல்ல அப்ப வந்து அதிரடியா பேசுவாங்க வந்து மக்கள் எல்லாம் கை தட்டி பாக்குறது எல்லாம் பிடிக்கும் யூடியூப்ல எல்லாம் பாப்போம் யூடியூப்ல பாப்பீங்க நல்லா இருக்கும் இது வரைக்கும் மேடையில உங்க அப்பா அதிகமா என்ன பேசிருக்காரு அடிமை தடத்துல இருந்து விடுவிக்கணும் அதனால அதிகாரத்துக்கு போன உங்க அப்பா பத்தி வீடியோ எல்லாம் வரும்ல யூடியூப்ல பாப்பீங்களா பேஸ்புக் எல்லாம் பாப்பீங்களா அப்ப சில பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க அப்பாவ பத்தி கொஞ்சம் திட்டிலாம் பேசுவாங்க

ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினா எப்போதும் பென் வாங்கி கொடுத்துருவ எங்கள் அப்பா சர்ப்ரைஸாக உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்துருக்கு சர்ப்ரைஸ்னால் எங்கள் அப்பா வந்து ரொம்ப பட்ஜெட்டாக பண்ணான் ம் ஆடம்பரம்லாம் இருக்க மாட்டாங்க ம் சின்ன சின்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் அவங்க பெரிய கிஃப்ட் வேறு என்ன வாங்கி கொடுப்பாரு மேக்ஸிமம் பெண்ணே பெண்ணாக டைரியம் கொடுக்கணும் பேனா இது மாதிரி தான் ஆடம்பரமாக இருக்குது காசுலாம் கிடையாது பட்ஜெட்டாக கணக்கு போட்டு பாட்ஸ் அந்த அளவு கணக்கு இருப்பாங்க பட்ஜெட்ல தான் இருப்பாங்க ஆடம்பரம் எல்லாம் இருக்க மாட்டாங்க நீங்களே பாத்துருக்கீங்க அத வேஸ்ட் பண்ணக்கூடாது உம் அனாவாசையை செலவு பண்ணக்கூடாது ஏழை உதவி செய்யணும் நான் கொடுப்பீங்க உங்க அப்பா எப்ப ரெண்டு மூணு வீட்டுக்கு வந்துட்டு காலைல நாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம் வந்து அப்பா வீட்டுல போக்கு படிச்சுட்டு தான் பண்ருப்பாங்க அந்த நேரத்துல அவங்க விளையாண்டுட்டு வாசா போயிட்டு விட்டு வருவாங்க வந்துட்டு அப்பா கூட லோக்கல்ல யாராவது வந்து அடிச்சு சந்திக்கணும்னு சொல்லி அதுக்கு போயிருவாங்க போனாலும் அப்பா கொஞ்சம் கடுப்பா இருக்கும் வீட்டுலயே இருக்க மாட்டாங்க இருக்கதே ரெண்டு நாள் இதுதான் அப்பா அப்பாவும் கூட கொஞ்சம் இப்போ இங்க வந்துட்டாரா அப்படின்னா இங்க ஃபுல்லா வந்துருவீங்க அப்பா கூடயே இருப்பீங்க வேற உங்க அப்பா கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க ஏதாவது ஆசை இது நடந்தா நல்லா இருக்கும் எங்க அப்பா இது செஞ்சா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் அதிக நேரம் ஃபேமிலியோட டைம் ஸ்பென்ட் பண்ணணும் பேரண்ட்ஸ் மீட்டிங் வரணும் அதே மாதிரி நிறைய ஸோ இதுதான் உங்களுடைய ஆசை சரி இப்போ நீங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத உங்கள் டேடி வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருப்பார் இப்போ அவருக்கு எதாவது சொல்லணும்னா நீங்கள் சொல்லுங்கள் எங்கள் அப்பா வந்து பார்க்க ரொம்ப டல்லாக இருக்காங்க அதனால கொஞ்சம் சாப்பிடணும் அதுக்கடுத்து நேரத்து நேரம் தூங்கணும்